சோத்திரம் கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக இன்னும் ஒரு இன்னும் ஒரு முறை மன்னிக்க வேண்டும் தேவா பலமுறை என்று பலமுறை அந்த விட்டாயசுராசா இன்னும் ஒரு முறை இன்னும் நிற்க வேண்டும் தேவா என்று பலமுறை என்று பல முறை அந்த விட்டாயசுராசா ஒத்த இல கூட வந்தவர் நீர்தான் தட்டு தடு மாற தாங்கி பிடிச்சவ நீதா ஒத்த இல கூட வந்தவரும் நீதான் தட்டு தடு மாறையில தாங்கி பிடிச்சவர் நீர் ஓடி ஓடி ஒடி ஒளிஞ்சேனே தேடி தேடி வந்து மேட்டி இருளில் தூக்கி ராஜியத்தின் பங்கை சேர்த்தி இன்னும் ஒரு முறை இன்னும் ஒரு முறை மன்னிக்க வேண்டும் தேவா என்று பல முறை என்று பல முறை வந்து விட்ட இயேசு இன்னும் ஒரு முறை இன்னும் ஒரு முறை மன்னிக்க வேண்டும் தேவா இன்று பல முறை என்று பல முறை அந்த விட்ட நான் பச்சையினு விழுந்த பஞ்சு மத்தையினை நம்பி முள்ளுக்குள்ளதாம் படுத்த பச்சையின் எண்ணி நாம் இச்சையால விழுந்த பஞ்சு மெத்தையின் நம்பி முள்ளுக்குள்ளதாம் படுத்த புத்தி கிட்டு போனதாலே பாதை மாறி போனேனே நல்ல மேப்பங்கே சுதானே தாயம் கட்டி அனுத்தீரே இன்னும் ஒரு முறை இன்னும் ஒரு முறை மன்னிக்க வேண்டும் தேவா என்று பல முறை என்று பல முறை அந்த விட்டாயேசு ராசா இன்னும் ஒரு முறை இன்னும் ஒரு முறை மன்னிக்க வேண்டும் தேவா என்று பல முறை இன்று பல முறை வந்து விட்டேசுராசா ஏ சொத்து சொகோ நீங்கதான் தான் புரியாமல் நானே சத்துருவின் சதியாலே தூரமாகி போனே ஏ சொத்து சொகோ நீங்கதான் புரியாமல் நானே சத்துருவின் தூரமாகி போனேன் தகப்பன் வீட்டை நினைத்தேன் தந்தையின் நெசத்தை உணர்ந்தேன் தாமதமின்றி வருவேன் நித்தமும் தங்கி மகிழ்வேன் ஒரு முறை இன்னும் ஒரு முறை மன்னிக்க வேண்டும் தேவா என்று பல முறை என்று முறை அன்று விட்ட எசுராசா இன்னும் ஒரு முறை இன்னும் ஒரு முறை மன்னிக்க வேண்டும் தேவா என்று பல முறை என்று பல முறை அந்து விட்ட எசுராசா